முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் பிறந்ததிலிருந்து தை மாதத்திற்கான மிதுன ராசிக்கான பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஜனவரி பதினான்கு அன்று மிதுன ராசிக்காரர்கள் அதாவது பணத்தை அள்ள போகின்றனர். அது மட்டுமல்ல, முக்கியமாக ஒரு விஷயத்தில் மிதுன ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி பதினான்காம் தேதி தை மாதம் பிறக்க இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தை மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அனுபவிக்க போகும் நற்பலன்கள் என்ன? முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன என்பதை இந்த பதிவில் முழுவதும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கிறார். எட்டாம் இடத்தில் ராசிநாதன் புதனும் இணைந்து இருக்கிறார். சூரிய பகவானும் புதன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக இது இருக்கும். சூரியனும் புதனும் ஜாதகத்தின் அடிப்படையில் ஒன்று ஏழு எட்டாம் இடத்தில் இருக்கும் நிலையில் கல்வியில் மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையானது ஏற்படும். இரண்டு டிகிரி படிக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சூரியனும் புதனும் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தன பாக்கியம் கூடி வரும். தன பாக்கியம் என்றாலே உங்களை சுற்றி பண மழையானது குவிய இருக்கிறது. உங்களை சுற்றி இருந்த அனைத்து இருள்களும் மறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெளிச்சமான வாழ்க்கை மட்டுமே உருவாக இருக்கிறது. முக்கியமாக இறைவனின் அருளானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கப் போகிறது. ராசியில் செவ்வாய் வீற்றிருப்பதாலும் நான்காம் இடத்தில் இருப்பதாலும் சிலருக்கு அவரது குடும்பங்களில் தாய்க்கும் பிள்ளைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் உருவாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் உள்ளது. இதனால் நீங்கள் மிதுன ராசி அன்பர்களை உங்களது தாயை நீங்கள் பொறுத்து செல்வதன் மூலம் உங்களுக்குள் ஏற்பட இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். தாயின் உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நீங்கள் அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இருக்கும் வீடுகளில் இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாவது, அதற்கு செலவாவது என சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறீர்கள் என்றால் ஏதாவது சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் அங்கிருந்து வேறு ஒரு வீட்டிற்கு செல்ல நேரிடும். முக்கியமான விலை உயர்ந்த பொருட்கள், அதாவது இயந்திரங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும். அதுவும் தற்பொழுது தடைபட்டு போய்விடும். அதனால் நீங்கள் புதிய இயந்திரம் வாங்குவது, இப்படி தேவையில்லாத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு தை பிறந்ததிலிருந்து வர இருக்கிறது. தை மாதத்தில் நான்காம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் உணர்ச்சி வசப்படாமலும் கோபப்படாமலும் இருப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். அப்படி நீங்கள் செய்தால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. இதனால் எதை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று கொஞ்சம் பொதுவெளியில் பேசும் பொழுது யோசித்து பேசினால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதாலும் ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதாலும் புதிய தொழில் தொடங்குவது, கூட்டாளிகளுடன் இணைந்து தொழில் செய்வது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்களில் எல்லாம் என்னையே பழி வாங்குகிறார்கள் என்று எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். இதையெல்லாம் நீங்கள் மனதார நினைத்து கொண்டு பெரிதுபடுத்திக் கொண்டு அங்கு வேலை செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு அதனால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை மட்டுமே ஏற்பட்டு உங்களது வேலையை பறிபோகும் நிலை உருவாகக்கூடும். இதனால் இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறப்புகள், தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகியவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு சொந்தமாக தொழில் தொடங்குவது, புதிய வாகனம் வாங்குவது, எதுவாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் உதவிகள் வந்து தற்பொழுது உங்களுக்கு கை கொடுக்கும். அவர்களை தானாக வந்து முன்வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அரசு துறை, கார்ப்பரேட் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிறப்பு அம்சங்கள் உருவாவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அதாவது நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழில், கேஸ் வியாபாரம், கெமிக்கல் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதத்தில் லாபமானது அதிகரித்து காணப்படும். இருக்கின்ற பொருட்கள், கிடங்குகள் போன்றவற்றில் நீங்கள் கவனமாக இருப்பது, அதாவது மிதுனராசி அன்பர்களை கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் எட்டாம் இடத்து பார்வையாக சூரியன் மற்றும் புதனை பார்க்கின்றார். செவ்வாய் சூரியனை பார்ப்பதால் அவசர கோலத்தில் வாக்கு கொடுப்பதால் தேவையில்லாத, அதாவது வாக்கு கொடுப்பதன் மூலம் உங்கள் பெயரை நீங்கள் கெடுத்து விடுற மாதிரி ஆகிரும். அதனால் நீங்கள் தேவையில்லாத விஷயத்திற்கு எதற்குமே வந்து வாக்கு கொடுக்க தேவையில்லை. எதையுமே நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையாக முடிவு செய்வதன் மூலம் உங்களுக்கு அது நன்மையை தரும். அப்படி பொறுமையே இல்லாமல் ஏதாவது ஒரு செயலை செய்துவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மற்றவர்கள் பேசுவதை முழுத அதாவது முழுதாக புரிந்து கொண்டு நீங்கள் பேச வேண்டும். பேச்சில் முக்கியமாக கவனம் என்பது இருக்க வேண்டும்.
வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஏதாவது ஒரு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அபதாரம் விதிக்கும் தகவல்கள் வந்து சேரும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன்கள், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்கு துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு தேவையில்லாமல் இனிமேல் ஏற்படாது. சனீஸ்வர பகவானும் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இடமாற்றம் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாடுகள், வெளியூருக்கு போகும் யோகம் உண்டாகக்கூடும். அங்கு பணியாற்றும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அரசு வேலைகளுக்காக தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சுக்கிர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும், பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் தற்பொழுது மிதுன ராசியில் உள்ளவர்களுக்கு மிக பெரிய அளவில் உதவிகள் வந்து சேர இருக்கிறது. ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. ஊரை சுற்றி பார்ப்பது, ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சந்நிதிகளுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாக போகிறது. வாகனம் தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு லாபமானது அதிக அளவில் காணப்படும். சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் வயதான மனைவி, பாட்டி, தாத்தா போன்றவர்களின் உடல்நிலையில் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் மிதுன ராசி அன்பர்களை. கட்டாயம் தாயின் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அர்த்தமாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வீற்று இருப்பதால் வயதானவர்கள், அதாவது உங்களது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் சரி, வயதானவர்களின் உடல்நிலையில் நீங்கள் மிகவும் அதிக அளவில் கவனத்தை செலுத்தி அவர்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது உடல்நலமில், அதாவது நோய்கள் ஏதாவது ஏற்பட்டாலும் சரி, ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் செய்தாலும் உடனடியாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது மேலும் உங்களுக்கு நன்மையை தரும். அதாவது பக்கத்துல கோவில், அம்மன் அம்மன் கோவில் ஏதாவது பக்கத்துல இருந்தா அம்மன் கோவிலுக்கு போய் உங்களோட பிரச்சனையை நீங்க மனதார நினைத்து வேண்டிக் கொண்டா நீங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் நீங்க விடுபடலாம். உங்களுக்கு மனதில் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்கும். நீங்கள் கோவிலுக்கு சென்று அதாவது அம்மனை வணங்கும் பொழுது அதிலிருந்து கொஞ்சம் நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பண பற்றாக்குறை என்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கவே இருக்காது. தை பிறந்தாலே போதும், உங்களுக்கு பண மழையானது கையில் வந்து குவியும் என்று சொல்லலாம். அப்படி ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக தை மாதம் இருக்கிறது. முக்கியமாக பல விஷயங்களில் மிதுன ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக வயதானவர்கள், தாய் தந்தை இவர்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.